Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய கடைசி நாள், அதாவது ஆடியுடைய 31வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளி. ஆடி மாதம் பிறந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான வெள்ளிக்கிழமையாக கருதப்படுது. ஆடியில் வரக்கூடிய முக்கியமான வெள்ளிக்கிழமையில் நாளை நாள் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் வருது. அது என்னன்னா, நாளை நாள் வரலட்சுமி நோம்பானது வருது. இருக்கக்கூடிய நோன்புகள்லேயே மிகவும் உயர்வான நோன்பாக கருதப்படுவது வரலட்சுமி நோன்பு. இந்த வீடியோவில் வரலட்சுமி நோன்புனா என்ன, இந்த நோன்புக்கு விரதம் இருந்து வழிபட்டால் மகாலட்சுமி அருளை எப்படி நாம் பெறலாம், மகாலட்சுமி அருள் 8 வகை செல்வங்களும் நமக்கு தேடி வரும் என்று இந்த நோன்புக்கு சொல்லப்படுது. நிறைய பேருக்கு இந்த நோன்பு பற்றி இப்போ வரைக்கும் தெரியாமல் இருக்கிறதுனால விரதம் இருக்கிறது இல்லாமல் இருக்கிறாங்க. விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நோன்பு பற்றி முழுசாக வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நோன்பு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி முடிக்கணும், என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், அதெல்லாம் செய்தால் மகாலட்சுமியோட அருள் எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து வரலட்சுமி நோன்பு பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளி அதுமா வரலட்சுமி நோன்பு வருது. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, 1000 மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த நாளில் நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை எல்லாமே வந்து கரெக்டாக செய்யணும். இந்த நாளில் 8 வகை செல்வங்கள் நமக்கு தேடி வரும். அதுக்கு நாம் இந்த வழிபாட்டை செய்தாலே போதும், விதி மாறும். சரி வாங்க, இந்த நாளுடைய சிறப்பையும் இந்த நாளில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டு ஆவணி பௌர்ணமி கரெக்டாக ஆவணி மாதம் பிறந்த ஒரு 2 நாள்லே வருது. ஆவணி பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமையாக வருது. அதனால் இந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷலாக கருதப்படுது. இந்த தினத்தில் வரலட்சுமி விரதம் கோலாகலமாக எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை நாள். வரலட்சுமி விரதம் இருந்து அன்னை மகாலட்சுமியை வழிபட்டவர்கள் பெரும் பயனை அடைந்தார்கள் என்று பத்ம புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. மேலும் இந்த தினம் பூஜை செய்வது எப்படி, நல்ல நேரம், பூஜை விதிகளை எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க.
அன்னை மகாலட்சுமி அனைவருக்கும் நன்மை தருபவள் என்று அதர்வண வேதத்தில் கூறப்படுகிறது. நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு ஏற்பவே லக்ஷ்மி நமக்கு செல்வத்தை வழங்குவாள். மகாலட்சுமி நித்திய சுமங்கலி என்று அழைக்கப்படுறாங்க. எனவே தான் அவங்கள நினைத்து பெண்கள் வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளணும் என்று சொல்லப்படுது. வரலட்சுமி தினத்தன்று புண்ணிய நதிகளில் நீராடுறது ரொம்ப முக்கியம். இது ஓராண்டு லக்ஷ்மி வழிபாட்டுக்குரிய பலன்களை நமக்கு தரும். வரலட்சுமி பூஜை தினத்தன்று 3 தடவை அம்மனை வணங்கினால் ரொம்ப நல்லது. வரலட்சுமி பூஜையின் போது அருகம்புள்ள தூவி வழிபட்டால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் இந்த நாளில் ஃபாலோ பண்ணணும். வரலட்சுமியை எந்த அளவுக்கு தாமரை மலர்களால் அலங்கரித்து வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு புண்ணியம் நமக்கு சேரும். சிலர் வரலட்சுமி விதவிதமான வாகனங்களில் அமர செய்வாங்க, விதவிதமான அலங்காரங்கள் செய்வாங்க. அப்படி செய்கிறது வந்து ரொம்ப பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அழகாகவும் இருக்கும், ரொம்ப புண்ணியமாகவும் நமக்கு இருக்கும். வரலட்சுமி பூஜைக்கு உங்கள் வீட்டுக்கு வருபவர்களுக்கு உங்கள் சக்திக்கேற்ப தாம்பூலம் வந்து கொடுத்தாகணும். ஆனால் உங்கள் விருந்தாளிகளிடம் நீங்கள் காட்டக்கூடிய அன்பே மிக முக்கியமானது. வரலட்சுமி விரதம் இருந்து பூஜை செய்பவர்கள் இந்த பூஜைக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களை மகாலட்சுமியாக நினைத்து போற்ற வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி எப்படி நாம் அலங்கரித்து அவங்கள ரொம்ப இதாக பார்த்துக்குவோமோ அதே போல் வீட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் அன்று மகாலட்சுமியாக கருதி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவத்தை வந்து கொடுக்கணும். அப்படியெல்லாம் கொடுத்து நீங்கள் உங்களோட சக்திக்கு ஏற்ப தாம்பலத்தை அவங்களுக்கு கொடுத்து வழிபட்டிங்கன்னா சகல விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய செம்பு, தாமரை செம்பு அல்லது வெள்ளி செம்புலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வந்து சிறப்பு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த உலோகத்தினால் செய்யப்பட்ட ஒரு குடமோ ஒரு சொம்பையோ பயன்படுத்தும் போது அது ரொம்ப சிறப்பாக அமையும். அதனால் நீங்கள் கலசம் ரெடி பண்ணும்போது இந்த மாதிரியான இதில் இருக்கக்கூடிய செம்பை வந்து பயன்படுத்துங்க. அதாவது இந்த மாதிரியான பாத்திரம் வந்து பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 10:30லேருந்து 12 வரை ராகு காலம் இருக்குது. அதற்குள்ளேயே பூஜையை வந்து தொடங்கி விடணும். ராகு காலத்திற்கு முன்பாக கலசத்தை மங்கள வாத்தியங்களோடு வாசல்ல இருந்து உங்களுடைய வீட்டு பூஜரை அலங்கார மண்டபத்துக்கு அழைத்துக்கு செல்ல வேண்டும். மங்கள வாத்தியங்கள்னால் ஒன்றும் கிடையாது, மணியை தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வரலட்சுமி பூஜை செய்வதற்கு முன்பாக ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜை செய்ய வேண்டும். நாம் தொடங்கக்கூடிய வரலட்சுமி பூஜை தடையின்றி நடைபெற வேண்டும் என்று இந்த வழிபாடு வந்து செய்யணும். அதன் பிறகுதான் வரலட்சுமியை பூஜை செய்து வணங்க வேண்டும். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து சந்தன குங்குமம் இட்டு விநாயகர் பூஜையை முதல்ல செய்ய வேண்டும்.
அம்பாள் முன்பு அதுக்கப்புறம் மஞ்சத்தூளில் ஏதாவது ஒரு பூவை கட்டி வைக்க வேண்டும். வெத்தலைப்பாக்கு பழங்கள் என்று வைக்க வேண்டும். சாமந்தி, இருவாட்சி, மல்லிகை, முல்லை, மல்லி, அல்லி, தாமரை, அரளி, சண்பகம், தாளம்பூ இந்த மாதிரி எல்லா வகை பூக்கள் வைத்து பூஜை வந்து செய்யலாம். இதில் உங்ககிட்ட ஒரு சில வகை பூக்கள் தான் கிடைக்கும்னா ஒரு சில வகை பூக்களை மட்டும் வைக்கலாம். வரலட்சுமி பூஜையில் மஞ்சள் தடவிய நூல்களில் 9 முடிச்சுகள் போட்டு மஞ்சள் கயிறை தயார் செய்ய வேண்டும். இதில் உள்ள 9 முடிச்சுகளும் அஷ்டலட்சுமிகளையும் வரலட்சுமிகளையும் குறிக்கும். அந்த கயிறை பூஜையில் வைத்து பூஜிக்க வேண்டும். அஷ்டோத்திர மந்திரங்களை சொல்லி பூஜை போட்டு பூஜை செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் தேங்காய் உடைத்து வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் பால், தயிர், சக்கரை பொங்கல், தேங்காய் பூரணம் அடைக்கப்பட்ட கொழுக்கட்டைகள், இட்லி இந்த மாதிரி ஒரு மகா நெய்வேத்தியங்களை ரெடி பண்ணி வாழை இலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த தாயாருக்கு படைக்க வேண்டும். படைத்ததுக்கு பின்னாடி பூஜை முடிந்ததும் வலது கையில் நோன்பு கயிற்றை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அணிய வேண்டும். வீட்டில் பூஜை செய்யக்கூடிய சுமங்கலி பெண்கள், திருமணமாகாத பெண்களும் பூஜை முடிந்தவுடன் வரலட்சுமி தேவிக்கு சமர்ப்பித்த 9 முடிச்சுகளிட்ட கயிற்றை நவநந்தஸ்து சமஸ்தயம் நவகிரந்தி ஸ்வதவிதம் பதன்யம் தட்சண சுவாத துரோகம் ஸ்ரீ வல்லப என்ற மந்திரத்தை உச்சரித்து வலது கையில் கட்டிக்கொள்ளுங்க. நான் சொன்ன மந்திரத்தை உச்சரித்ததுக்கு பின்னாடி தான் அந்த கயிறை உங்களுடைய வலது கையில் கட்டணும். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கும்பத்தை பிறகு பத்திரப்படுத்தி சுத்தமான இடத்துல வைத்து கொள்ளுங்க. வேறு பூஜைகள் நடத்தும் போது அதை பயன்படுத்தலாம். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கும்பம் எதிர்பாராத விதமாக நெளிந்து விட்டாலோ சேதமடைந்து விட்டாலோ வீட்டில் வைத்து கொள்ளக்கூடாது, தானமாக கொடுத்து விட வேண்டும். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்திய பச்சரிசி தேங்காய் கொண்டு அடுத்த வெள்ளிக்கிழமையில பாயாசம் செய்து நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்து அதை 4 பேருக்கு கொடுங்க. வரலட்சுமி நோன்பை கடைபிடித்தவர்கள் பெரும் பயனை அடைந்தார்கள் என்று பத்ம புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. வரலட்சுமி விரத பூஜை செய்தால் உடனடியாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். 8 வித செல்வங்களை தருவதோடு தாலி பாக்கியத்தை வரலட்சுமி தாயார் வழங்குறாங்க. இதனால தான் மணமணமான பெண்கள் என் தினத்தடத்தில் மகாலட்சுமியை போற்றி விரதத்தை மேற்கொள்கிறாங்க. அப்படி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்குமே தலையெழுத்து மாறி இருக்குது. அப்படி மாறினவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் வந்து சொல்லுங்கள், என் தலையெழுத்து இப்படி மாறி இருக்குன்னு. அதை புதுசாக வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் பண்ணுற கமெண்ட் பூஸ்ட்டாக அமையும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்களிடம் அஷ்டலட்சுமிகளும் மகிழ்ந்து அன்போடு இருப்பார்கள் என்பது ஐதீகம்.
வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நீடிப்பதோடு செல்வம், வெகுரியம், வெற்றி, அரசு பதவி, குழந்தை பெரு, கல்வி உள்ளிட்ட அனைத்து வளங்களும் வந்து சேரும். இந்த விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய பெண்மணிகள் இவ்வுலகில் சகல போகங்களை அனுபவித்த பின் வைகுந்த சேர்வார்கள் என்பது புராணத்தில் சொல்லப்பட்ட உண்மை. ஸோ இந்த உண்மையை நம்புனீங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் உங்களுக்கு வரலட்சுமி நோன்பு பற்றி டீட்டெயிலாக நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எப்படி கலசத்தை ரெடி பண்ணணும், எப்படி கலசத்தை ரெடி பண்ணி வீட்டுக்கு கொண்டு வரணும், எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ வரலட்சுமி நோன்பு பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் இந்த நோன்பு பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வரலட்சுமி நோன்பு பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.